அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் சிவா. தினமும் Thirukural நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகவும் ஆனந்தம். இன்றைய Thirukural அதிகாரத்தின் பெயர் உழவு. குறள் எண் ஆயிரத்தி நாற்பது. இலமென்று அசையி இருப்பாரை காணின் நிலமென்னும் நல்லாள் நகும். அதாவது இந்த பூமியில் பிறந்த மனிதர்கள் யாராயினும் பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து ஏழையா பிறந்துட்டேன், என்னால வாழ வழி இல்லைன்னு சொல்லிட்டு சோம்பேறியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு நபரை பார்த்து பூமியை தாங்கக்கூடிய அந்த பூமாதேவி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஏளனமாக சிரிப்பாங்க அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். எனவே இந்த பூமியில் பிறந்த அனைவருக்கும் ஏதேனும் வகையான ஒரு திறமை இருக்கதான் செய்யுது. அந்த திறமையை பயன்படுத்தி கடுமையாக உழைக்கும் போது நம்முடைய வாழ்க்கை வந்து ஒரு வசந்தமான வாழ்க்கையாக இருக்கும் அப்படின்றதுதான் வள்ளுவருடைய மைய கருத்து. எனவே உழைப்போம், உயர்வோம், மகிழ்ச்சியாக இருப்போம். நன்றி, வணக்கம்.